என்னால திரும்பி திரும்பி போறாங்க. ஆனக்கண்ணு வந்துருச்சா?
வானம் பொருளே பார்த்துருவோம்.
புடிச்சு கட்டி போட்டுடலான்ட்டு. கவு கவருக்கு எதுவும் ஒரு பிரச்சனை இல்லை.
இதான் பாரு ஆனசாமி.
நேற்று கடையை வெட்டியிருப்பாங்க, சாணி அள்ளி கொட்டினாங்க இல்லையா? பொறுமையா போவாங்க. என்ன ஒரு பன்னி கூட்டம் பனி கூட்டமாகுது. அப்படியே எங்க அப்பா வீட்டுக்கு போறான்ட்டாங்கப்பா. ஏன் தடுக்கிறாங்க? வரலையா? கிழக்கைக்கு போலாமா?
பார்க்கலாம், மரம் இருக்கணும்ல, மரம் இருக்கணும்ல, பார்க்கலாம்.
ஆ நிறைய இருக்குது மாப்பிள்ள. எப்படி
எங்கம்மா தண்ணி வளைஞ்சு ஓடுதுன்னா தண்ணியே காணோம். ஆ இங்கே ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
நம்ம இங்க வந்து எத்தனை வருஷம் இருக்கும்? அப்போ செம்மையா இருந்துச்சு.
தண்ணி தான் செம்மையாக போட்டுருக்கு
யார்? நானு, நீ,
அப்படின்னு சின்ன பையன்.
கவினு, சின்ன பையன் நான் தானா?
ஆ அப்போ தான் ஃபஸ்ட் மீட்டிங் நானும் சின்ன பையனும்.
நாங்கள் ரெண்டு பேர் தானா? ஆ அப்புறம் உங்கள் சித்து மூட்டு பசங்க பையன் ஒருத்தன், அப்புறம் யாருன்னு தெரியல.
ஆ ஆ சேட்டு விட்டு போவார்.
மணிலாம் கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தான்ப்பா தீபாவளிக்கு முன்னாடி நாள்.
எங்க? ஆ
அவ்வளோ கவர் ஆயிடுச்சு போல. வேற யூடியூப் சேனல் போயிட்டாங்களா?
இது விடலாமா?
அங்கேயும் வண்டி தெரியுமா நிப்பாட்டி? இங்கே நிப்பாட்டியா?
ஐயா
வண்டி தெரியுமா நிப்பாட்டு, உள்ள நிப்பாட்டாத.
ஐயா
சரி நிப்பாட்டு
உள்ள நிறுத்திக்கலாம், அங்கே நிறுத்தணுங்களாங்க.
அப்படிங்கிறியா? போ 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 போ.
நான் தலைவலிக்கிட்டு நான் போயிட்டு ஏன் குளத்தூர் போகிற போகணும் பார்க்கணும். நாளைக்கு தான் போகிறோம். நாளைக்கு நைட்டு தான்மா போகிறோம். நாளைக்கு நைட்டு தான். அதுக்குன்னு ஒரு மாதம் இருக்குது என்ன? ஆ
ஆ கவுரு கவுரு கவுரு. ம். என்ன சொல்லிச்சு?
இல்லை, இன்னைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு இருந்து அப்புறம் சாமி கொடுத்து வரணும் அப்படின்னு. அதுக்குள்ள நான் ஒரு மாதம் இருக்குது அப்படியே.
என்ன பண்ணுறது?
லீவ் கேட்டால் கொடுக்க மாட்டேன் மாதிரி ஆள்.
யாரு? ஆ வந்து போடு. நமக்கு தேவைப்பட்டு போய் தான் ஆகணும். அவங்க சௌகரியத்துக்குலாம் நான் நிற்க முடியாது.
எனக்கு தேவைப்படுற நேரத்தை லீவ் போட்டு
ஆ இந்த வேலையெல்லாம் வேலை விட்டு தூக்கி போடுவான்.
என்ன அன்னைக்கு சார் வண்டி ஓட்டு ஆறு மணிக்கு கிளம்பணும்னு தெரிய போயிடும்.
ம்
விடிகாலெல்லாம் வந்துடும் அன்றைக்கி அந்த மாதிரி.
ம், இருக்குது உடம்பு தொல்லை
லைவ் ஓடிட்டுக்கிட்டா
ஓடிட்டே இருக்கு மாப்பிள்ள. இன்னும் யாரும் பார்க்கல மாப்பிள்ள.
இல்லை,
ஆ
பைக் பைக்கில் வந்துட்டு இருந்தேன்ல, எல்லாரும் திரும்பி திரும்பி பார்த்தாங்க, நினச்சிருப்பாங்க
ஆ ஆ இது பெரிய யூடியூபர் ஆட்டக்குது.
இல்லை எவ்வளோ நக்கல் உட்காந்து ஓட்டிட்டு
ஆ எவ்வளோ நக்கல் போய்.
காலை இது மேலே வச்சுட்டு இருந்தேன்னா பம்பர் மேலே
ஓ அப்படியா? யா போ, முன்னாடி போ.
எதில் போய் போகிறது?
பயமாக்குது போ.
நான்
அவனுக்கு என்ன வந்துருச்சு நிசிக்கா. எங்கன்னு போய் கண்டுபிடிக்கிறது?
தண்ணி கொண்டு வரல, சட்டை புட்டுன்னு உடைக்கிற போயினாகலாம்.
ஆ வேலைக்குதா?
ம் ம் குளத்தூர் பொண்ணு இங்கேருந்து வந்தால் தம்பி அங்கே போகணும் இங்கே போகணுன்ற வீட்டில் சும்மா படுத்துருந்தா.
ஆ போன டைம் அதே மாதிரி தானே இருந்துச்சு.
ஆ எங்கேயும் போனால் தான் கூப்பிட்றாங்க. வீட்டில் இருந்தால் இருக்கிறப்பலாம் கூப்பிட்றாங்க.
நீ ஊட்டாண்டு இருக்கணுன்றதுக்கு தான் அது பண்ணுறாங்க, அது உனக்கு தெரியல.
நல்லா இருக்குங்கம்மா.
ம்
இதுக்கப்புறம் நீ வச்சுட்டு இதுக்கப்புறம் நீ செல்லை வச்சுட்டு
புரியல. இது ஏதோ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.
பார்த்தாங்களா இல்லையா?
இல்லை மாப்பிள்ள, இப்படி மேற்கால தான் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம ரூட்டு மாதிரி வந்துட்டு தானே அதில் போய் தாட்டிக்கலாம்.
இன்னும் இருக்கு. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தார்கேடே போயிருங்க. நல்லா இருக்குது.
சொன்னால் கேட்குறியா?
வேட்டி வச்சு கொடு. ஏய் வந்து
இதில் போ, மேலே தண்ணி உரம்பு தண்ணி தான் போ. இது ஓடக்கால் தெரியலையா? இப்படியே வா.
எங்கே போய் ஓடுறதா சுடுதா?
தண்ணி சுடுது பாரு. ஆ ஆ
ஆ எனக்கு என்னன்னு சொல்லி தெரியலங்க.
நிஜமாக சுடுது மாப்பிள்ள.
எனக்கு
அங்கே அதுக்கு நீ கை வச்சு இந்தா
எங்கே போயிட்டே இருக்கிற?
பந்து புட்டி ஒரு இடத்துல இருக்குது மாப்பிள்ள. ஒரே எல்லா இடத்துக்கும் போக தேவையில்ல. ரூட்டு மாதிரி வந்துட்டுமா?
எங்கே கூட்டிட்டு போகிறப்போ?
தலை நிறைய. இது பூ எடுத்தது உடுத்தால தானே அது?
ஆ ஆ ஆ
ஆ ஓ ஒன்று கூட இல்லை.
முதல்ல வீடியோ போவோமா?
ம் ம் யா
நக்கு
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா அத்தனை மேட்ச் அங்கே ஆயோ அவன்லாம் என்ன பண்ணுறது? ஆய் வருது.
கொன்னே விடுங்க.